Hello friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சால மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான அளவு வெங்காயம், பூண்டு, தக்காளி, கருவேப்பிலை, கடுகு, வெந்தயம், சீரகம் எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. இப்போ பாத்திரத்தை காய வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காஞ்சதும் கடுகு பொரிச்சதுக்கப்புறம் சீரகம், அதோட வெந்தயமும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. பொரியவும் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டதுக்கப்புறம் பூண்டு போட்டுக்கோங்க. அதோட வெங்காயமும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா அப்படி கிண்டி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும். நல்லா வெந்ததுக்கப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், வீட்டில் அரைச்ச மிளகா குழம்பு பொடி, கொஞ்சோண்டு கரம் மசாலா. உங்களுக்கு வீட்டில் அரைச்ச பொடி இல்லை அப்படின்னா நீங்கள் கடையில் உள்ள மீன் குழம்பு பொடியே போட்டுக்கலாம். போட்டு நல்லா இப்படி கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு புளி கரைசல் வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த மாதிரி வர இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நான் இப்போ மூடி வச்சுக்கோங்க. இப்போ தேங்காய் அரைக்கிறதுக்கு தேங்காய், பெருஞ்சீரகம், பட்டை அதெல்லாம் வச்சுருக்கேன். அதெல்லாம் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சு வரவும் மீன்லாம் போட்டுக்கலாம். க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீன்லாம் அதில் போட்டுக்கலாம். எல்லா மீனையும் இப்படி போட்டாச்சு. போட்டு இந்த மாதிரி மூடி போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா கட்டியாக வந்துட்டு மீன் குழம்பு. இந்த மாதிரி லேசாக பரட்டி விட்டுக்கோங்க. ரொம்ப பரட்டினீங்கன்னா மீன் கூழாயிரும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட்டையும் இதோட சேர்த்து ஊற்றிக்கலாம். இப்போ சுவையான நமக்கு மீன் குழம்பு தயாராகிடுச்சு. இது செய்கிறதுக்கு 5 நிமிஷம்தான் ஆகும். ஈஸியாக செஞ்சிடலாம். உங்கள்கிட்ட கொத்தமல்லி இருந்தால் கொத்தமல்லி தூவி விடுங்க. எங்கிட்ட கொத்தமல்லி இல்லை, புதினா இருந்தது, அதனால புதினா கொஞ்சம் போட்டுக்கிட்டோம். அவ்வளோதான். Thank you friends. சுவையான மீன் குழம்பு ready. Please support my channel.